இங்க சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தவிர்த்துட்டு மதுரையில இருந்து, அதாவது சென்னையில இருந்து போனா தெரிஞ்சிட போகுது அப்படின்றக்காக மதுரையில இருந்து ஃபிளைட்டு பிடிச்சி டெல்லிக்கு போய் அங்க பேசிட்டு அங்கிருந்து நேரா கோயம்புத்தூர் போயிருக்காரு. இந்த அளவுக்கு ரகசியமா சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த அளவுக்கு நெருக்கடி என்ன? அதுவும் அமித்ஷாவை சந்திக்க முடியாம நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு பிற்பாடு டைம் கிடைச்சு அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? எடப்பாடி அவர்களுக்கு செக் வைக்கிறதுக்காக தான் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லியோட பயணமா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. நான் சென்னைக்கு போய் தகவல் சொல்றேன் அப்படின்ட்டு EPS அவர்கள் அமித்ஷா அவர்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தாரு. ஆனா சென்னைக்கு வந்து இன்னும் ஒரு தகவலும் சொல்லாம தீர்க்கமா ஒரு முடிவும் எடுக்காம இருக்கிறதுனால நீங்க முடிவு சொல்றீங்களா இல்ல செங்கோட்டையன் அவர்களை வச்சு அடுத்தடுத்த கட்ட நகர்வை நாங்க பண்ணட்டுமா அப்படின்னு அமித்ஷா அவர்கள் EPS அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்னிங் தான் இப்படி செங்கோட்டையன் அவர்களும் அமித்ஷா அவர்களும் பண்ற மீட்டிங்கா அப்படின்ற கேள்வி நமக்கு வருது. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போனது தான் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. அது ஏன் ரொம்ப பரபரப்பா பேசப்படுதுன்னா, அவர் ரகசியமா போய் சந்திச்சார். அவர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி டெல்லிக்குலாம் போயிருக்காரு. திருமண அழைப்பிதழ் கொடுக்க போனாரு. வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமண விழாக்கு அமித்ஷா அவர்களை அழைக்கிறதுக்காக போனாரு. அப்பயே இந்த மாதிரி தான் ஏதோ கூட்டணிக்காக போறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அப்போ வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி போனார். ஆனால் இந்த வாட்டி சென்னைக்கு வராமல் மதுரையிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி டெல்லிக்கு போய் டெல்லியிலேருந்து நேராக கோயம்புத்தூருக்கு அந்த மாதிரி ஒரு ரகசிய பயணம் ஏன் போனோம்? சரி, இவர் வந்து அட்லீஸ்ட் அவங்க கட்சிக்காக சொல்லியிருப்பாரு, எடப்பாடி அவர்களுக்கு இதை பற்றி தகவல் தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினச்சி ப்ரெஸ் தரப்புல இருந்து போய் கேட்குறாங்க. இந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு. எடப்பாடி அவர்கள் முகமே மாறிடுச்சு. அவர் வழக்கமாக ஒரு ஆன்சர் வச்சிருக்காரு இப்பெல்லாம், எனக்கு தெரியாது, அங்கே போய் கேளுங்க அப்படின்னு. ஏன்னா சமீபமாக அவரை கேள்வி கேட்டாலே அவர் அந்த மாதிரி தான் சொல்றாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சபாநாயகருடைய அறையில் போயிருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்னையும் கேட்குறீங்க, அங்கே போய் கேளுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்விட்டு போட்டிருக்காரு அமித்ஷா அவர்கள் வந்து 2026 NDA கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் ட்விட்டு போட்டிருக்காரு, நீங்களும் போய் சந்திச்சிருக்கீங்க, இது என்ன கூட்டணிக்கான இதுவா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியாது, ட்விட் அவர் தானே போட்டாரு, அங்கே போய் கேளுங்க அப்படின்னாரு. ரெண்டாவது இப்போ விஜய் அவர்கள் வந்து சொன்னார், அந்த மாதிரி வரப்போகிற 2026 தேர்தலில் திமுக வெர்சஸ் தவெக தான், மற்ற கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களுக்குள்ளதான் மோதல் அப்படின்னு. என்னங்க, நீங்கள் தான் பெரும்பான்மையான எதிர்கட்சி, உங்களுக்கு தான் பெரும்பான்மை இருக்குது, நீங்கள் தான் திமுக அடுத்ததான் வழக்கமாக தமிழ்நாட்டில் திமுக அதிமுகன்ற போட்டி தான் போயிருக்கோம், நீங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க, ஆனால் நீங்கள் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து திமுக வெர்சஸ் தாவேக்கான்ட்டாரு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதை அவர் தான் கேட்கணும், அவர் ட்விட் போட்டால் அவர் தான் கேட்கணும். உங்களுக்கே தெரியுது நாங்கள் பெரும்பான்மையான அதிமுக, நாங்கள் தான் ஒரு எதிர்கட்சி, வலுவான எதிர்கட்சி, ரெண்டாவது இடத்துல இருக்கணும், உங்களுக்கு தெரியுது இந்த கேள்வி, அதனால் நீங்கள் அங்கே போய் கேளுங்க அப்படின்னு. ஆனால் இப்போ வழக்கத்துக்கு மாற ஒரு பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியாது அப்படின்னு. அது எதுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு, உங்ககிட்ட சொல்லிட்டு போனாரா, ஏன் போயிருக்காரு, எதுக்கு போயிருக்காரு, ஏற்கனவே நீங்கள் தான் போய் சந்திச்சு தமிழ்நாட்டோடைய இருக்கிற பிரச்சனையை பற்றிலாம் பேசிட்டீங்க, நீங்கள் ஏதாவது சொன்ன இதில் லிஸ்ட்டில் ஏதாவது விடுபட்டு போச்சா, அதை சொல்கிறதுக்காக அவர் போயிருக்காரா, இல்லை என்ன பிரச்சனை, உட்கட்சி மோதலா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நம்மளுக்கு என்ன டவுட் வருதுன்னா, உண்மையிலே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு கூட தெரியாம ரகசியமா அவர் அங்க போயிருக்காரா? செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சந்திச்சாரா? இல்ல அவர் ஆமா போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டா என்ன பதில் சொல்றது? ஏன் போனாரு, எதுக்கு போனாரு, நீங்க போய் சந்திச்ச உடனே அவர் போயிருக்காரு, என்ன உங்களுக்குள்ள உட்கட்சி முதல் பெருசாயிடுச்சா, மறுபடியும் போர்க்கொடியா அப்படின்னு பல கேள்விகள் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமே அப்படின்றதுனால எடப்பாடி அவர்கள் தெரியலன்னு சொல்லிட்டு போனாரா அப்படின்ற ரெண்டு டவுட் வருது. இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் அவசர அவசரமா எதுக்கு டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்ற கேள்வி வருது. அதுவும் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்காக போயிருக்காரு. ஆனா அதுக்கான வாய்ப்பு கிடைக்காம முதல்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை தான் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா சொல்லியிருப்பாரு, ஏங்க நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு புக் பண்ணி வந்திருக்கேன், பார்த்து செய்யுங்க, அமித்ஷா அவர்கள் இல்லைனாலும் உள்துறை அமைச்சர்னா ஒரு நிதித்துறை அமைச்சராக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அவங்களும் சரியப்பா செலவு பண்ணி வந்திருக்காரு, பார்த்தா அம்மையாரையாவது பார்க்க விடுங்க, அம்மானோடனே நம்ம அங்கே போயிடக்கூடாது, அதனால அம்மையாரையாவது பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிர்மலா சீதாராமன் மேடமும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போனால், அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு குழு அமைக்க போகிறாங்க. அந்த குழு தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கட்சி, அதாவது இந்த விலை போகாத கட்சியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்சியெல்லாம் இவங்களுடைய என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கணும். ஏற்கனவே இவங்க சில கட்சியெல்லாம் விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. அதாவது அமமுக இருக்குது, தேமுதிக இருக்குது, பாமக இருக்குது, இன்னும் சில பல கட்சிகள் யார் யாரெல்லாம் தேராதவங்களாம் இருக்கீங்களோ வாங்க வாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு முக்கியமாக அந்த குழுவில் வந்து தமிழ்நாடோடைய மாநில தலைவர், அதாவது சொல்லப்போனால் அண்ணாமலை அவர்களுடைய தலையீடே இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க இந்த குழு மட்டும்தான் இந்த வேலையை செய்யும், அண்ணாமலை அவர்கள் இதில் தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு குழு அமைக்க போகிறாங்க. ஸோ இந்த குழுவில் எப்படியாவது அதிமுகவையும் உள்ள சேர்ந்து வரப்போற 2026 தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த அந்த ஒன்றிணைந்த அதிமுக, இன்னும் சிதறி கிடக்கிற எல்லா கட்சியும் திமுகவுக்கு எதிராக எது எதெல்லாம் சிதறி கிடக்கோ அந்த கட்சியெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கூட்டணியை உருவாக்கணும். ஏன்னா திமுக ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக வந்து நம்ம ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்றக்காக ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு வந்து யாரோட தலைமையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் தான் இருக்குது. ஸோ இந்த பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது தான் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. என்ன சொல்லியிருப்பாரு, இங்கே பாருங்க, நான் போட்ட ஒரு கணக்கு வேற, ஏன்னா நீங்கள் எனக்கு கொடுத்த டாஸ்க்கை தான் நான் சொன்னேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் கொடி ஏற்றுறேன். நான் ஏன் கொடி ஏற்றுனேன்? நான் போர்க்கொடி ஏற்றுனா எடப்பாடி அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வரும். ஒன்றிணைந்த அதிமுக பிளான் பண்ணி தான் நான் அந்த போர்க்கொடியை ஏற்றினேன். ஏன்னா ஒன்றிணைந்த அதிமுகக்குள்ள சசிகலா மேடமும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி அவர்களுக்கு அது ஒரு பெரிய செக் ஆகிடும். அந்த செக்கு காரணமாக எடப்பாடி அவர்களுடைய பதவி பறிப்போகும். நான் அவங்களோட இடத்துக்கு போயிடலாம், எடப்பாடி அவர்களுடைய இடத்துக்கு போயிடலாம், சசிகலா அம்மையார் கையில் கட்சி போயிடும் இப்படின்னு பிளான் போட்டேன். இந்த நெருக்கடி சொல்லப்போனால் வர்க்கும் செஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா டெல்லியில் இபிஎஸ் அவர்களை அமித்ஷா அவர்களே அப்படிதான் மிரட்டினதாகவும் அதாவது பேசினதாகவும் நம்மளுக்கு தகவல் வருது. அமித்ஷா என்ன அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான், ஒன்று எங்கள் கூட கூட்டணிக்கு வந்து நில்லுங்க, அதாவது எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுக என்டிஏவோட கூட்டணியாக சேரும் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். இல்லையா எடப்பாடி அவர்கள் இல்லாத அதிமுக, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தலைமையை தாங்கி எடப்பாடி அவர்களை வெளியே தூக்கி போட்டு செங்கோட்டையன் அவர்களை தலைமையை வச்சுட்டு இப்படி ஒரு அதிமுகவை எங்க கூட சேர்த்து இதோ பாருங்க நாங்களும் அதிமுக கூட கூட்டணி அப்படின்னு சொல்லி நாங்கள் காமிச்சிருவோம், உங்களுக்கு பதவியோட கூட்டணி தரோம் வரீங்களா, இல்லை உங்களை தூக்கிட்டு நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம், இதுக்கு எந்த ஆப்ஷன் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு இபிஎஸ் அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் செக் வச்சிருக்காங்க. ஸோ எடப்பாடி அவர்களுக்கு இந்த செக்கு வைக்கிறதுக்கு காரணமே செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன அந்த ஒன்றிணைந்த அதிமுக தான். ஸோ அவர் செங்கோட்டையன் அவர்கள் போட்ட பிளான் ரொம்ப சரியாக போயிட்டு இருந்த போது இபிஎஸ் அவர்கள் இப்படி ஒரு பல்ட்டி அடிப்பாரு அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் எதிர்பார்க்கல. அந்த பல்ட்டி தான் டெல்லியில் அடித்த பல்ட்டி. ஏன்னா ஆஃபீஸை திறக்க போகிறேன் இங்கேருந்து போகும்போது சொல்லிட்டு அங்கே போய் ஆஃபீஸ் ரூமை வெயிட்டிங் ரூமாக மாற்றி அங்கேயே வெயிட் பண்ணி விடிய விடிய காத்திருந்தேன். ஆனால் நீங்கள் சந்திச்சாதான் நான் இங்கேருந்து சென்னைக்கே போவேன் அப்படின்னு அடம்பிடிச்சி கடைசியில் அமித்ஷா அவர்களை போய் ராத்திரியோட ராத்திரியாக கார் மேலே கார் மாற்றி, கால் மேலே கால் போட்டு இல்லை, கார் மேலே கார் மாற்றி அவங்க வீட்லேயே போய் ஒரு மணி நேரம் தவம் கிடந்து இப்படியே போச்சுன்னா நிலமை மோசமாயிடும், எலெக்ஷன் கமிஷன் வந்து ரெட்டலையை முடக்கிடும், நம்மளோட பதவியை பிடுங்கிடுவானுங்க, எப்படியும் இந்த கட்சி அவங்க கைக்கு தான் போக போகுது, அதுக்கு யாருக்கோ தலைமை போய் அவங்க தாரவாத்து கொடுக்கறத விட நம்மளே தாரவாத்து கொடுத்துட்டா கட்சி நம்மளுக்கு இந்த பொதுச் செயலாளர் பதவி சிஎம் கேண்டிடேட்ன்ற இதுவாது மிச்சம் அப்படின்ற முடிவுக்கு வந்த இபிஎஸ் அவர்கள், ஆனால் நானே சரண்டர் ஆயிடுங்கண்ணா, கைப்புள்ள இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்க, காலில் விழுந்துரு அப்படின்ற மாதிரி காலில் போய் நேரடியாக அமித்ஷா அவர்கள் காலில் விழுந்துட்டாரு. அமித்ஷா அவர்கள் கிட்ட ஆனால் ஒரு டீலிங்கும் வச்சிருக்காரு. அது என்ன டீலிங் அப்படின்னா, முடிஞ்சா அண்ணாமலை அவர்களை தூக்கிடுங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாரு அதிமுகவை. எப்படி அதிமுக இருக்க ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, நான் வந்து நார்த் சென்னையில ஒரு முடிசூடா மன்னனா இருந்தேன், ராயபுரமே நான் தான் கைக்குள்ள வச்சிருந்தேன். ஆனா இந்த பிஜேபிக்கு என் கிறகம் நான் பிஜேபி கூட கூட்டணி வச்சு இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் நான் வந்து நின்றுட்டேன், அமைச்சர் பதவி போச்சு, இன்னைக்கு சட்டமன்றத்துக்கே போக முடியல. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஜேபி கூட நாங்கள் வச்ச கூட்டணி தான் அப்படின்னு சொன்னார். ஸோ இப்படி அதிமுகலேருந்து கண்மூடித்தனமாக அவங்களையும் போட்டு தாக்கிட்டாங்க. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் வந்து இந்த பக்கம் இவங்களை போட்டு தாக்கிட்டாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தான் வந்து ராஜினாமா கடிதம் எழுதிட்டு தான் டெல்லிக்கே போனாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. என்னது, அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா கடிதம் எழுதிட்டு போனாரா? ஏன்னா அவர் தானே சொன்னாரு, நீங்க வந்து பிஜேபி வந்து திருப்பி அதிமுகவோட கூட்டணி வச்சா நான் தலைவர் பதவியை காலி பண்ணிடுவேன், அதனால நான் அந்த பதவியை விட்டு விலகிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை EPS அவர்களும் அமித்ஷா அவர்களும் சந்திச்சதுக்கு இவர் உடனே ராஜினாமா கடிதத்தை எழுதி தான் அவ்வளோ ரோசப்பட்டு கொண்டு போனாரா அப்படின்னு எதிர்பார்த்தா அதுதான் இல்லை. ஏன்னா அங்கே கூப்பிட்டு பேசியிருக்காங்க, இங்கே பாருப்பா, நாங்களே இப்போதான் கஷ்டப்பட்டு அப்படி இப்படி மிரட்டி உருட்டி ஃபைலை கீழ காமிச்சு எலெக்ஷன் கமிஷனை உள்ளே கொண்டு வருவோம்னு சொல்லி நாங்கள் இப்போ தான் அவங்கள வழிக்கு கொண்டு வந்திருக்கோம். அவங்களாம் சரி சில கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க, குறிப்பாக உங்களை பற்றி தான் ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் அங்கே இருக்க அதிமுக நிர்வாகிகளை போன வாட்டி வந்து கண்ணா பின்னான்னு பேசின மாதிரி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ரொம்ப அமைதியாக இருக்கணும். நம்மளோட நோக்கம் அதிமுக கூட கூட்டணி வச்சு குறைஞ்சபட்ச டீசென்ட் ஓட்டாவது வாங்கணும் அப்படின்றது தான். அதனால இதை நீ கெடுத்து விட்றாதப்பா, உன் வேலைனோ அதை அங்கே அமைதியாக பாரு அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. இப்போ அமித்ஷா அவர்கள் ரொம்ப திட்டவட்டமாக எப்படியாவது அதிமுக கூட்டணியை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு இருக்காரு. இந்த சமயத்துல அவங்களும் இறங்கி வராங்க. அவங்க கட்சியில போர் கொடி, இந்த கொடி, அந்த கொடி, தர்ம யுத்தம், அதை இதை நடத்தி எலெக்ஷன் கமிஷன்லாம் உள்ள விட்டு அவர் இப்பதான் ஒரு வழி கொண்டு வந்திருக்காரு. இந்த சமயத்துல அண்ணாமலை வந்து நான் இல்லைங்க, அவங்களாம் வந்தால் நான் இது பண்ண மாட்டேன், இல்லைங்க என் பேச்சு தான் அவங்க கேட்கணும், நான்லாம் வந்து அதிமுக பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு அவர் கெத்து காட்ட நினைச்சாருன்னா கொஞ்சம் நம்ம அடிப்படையை யோசிச்சு பாருங்க. அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை தேர்ந்தெடுப்பாரா இல்லை இந்த பக்கம் அதிமுகவோட கூட்டணி தேர்ந்தெடுப்பாரா? நமக்கே தெரியுது அவர் அதிமுக கூட்டணி தான் தேர்ந்தெடுப்பாரு. அண்ணாமலை அவர்களுக்கு வழக்கமாக ஒரு ஆளுநர் பதவியோ இல்லை ஏதோ ஒரு மினிஸ்ட்ரி கொடுப்பாங்க. எப்படி பார்க்க போனால் நம்ம தமிழிசை அக்கா அவங்களுக்கு கொடுத்தாங்க, எல்முருகன் அவர்களுக்கு கொடுத்த மாதிரி இவருக்கு ஏதோ ஒரு மினிஸ்ட்ரியோ இல்லை ஆளுநர் பதவியோ கொடுத்து காலி பண்ணிட்டு அந்த இடத்துல அதிமுகவோட இணக்கமாக போகிற மாதிரி யாராவது ஒருத்தரை போட்டு கூட இவங்க வந்து கூட்டணியை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த பயத்தில் நம்ம பதவிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, அண்ணா நீங்களா முடிவு எடுத்துறாதீங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேங்கன்னா அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் அங்கே பம்பிட்டு தான் வந்திருக்காருன்ற மாதிரியான தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களுக்கு புதிய தலைவலி என்னன்னா விஜய் அவர்கள். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் நிறைய போடுறாரு. இது அவரே வந்து ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி தவெக வந்து எங்களோட எதிரி திமுக தான், வரப்போகிற 2026 தேர்தலில் திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ நீங்கள் போட்டு செஞ்ச எஃபெக்ட் எல்லாம் வேஸ்ட்டுங்களே, நீங்கள் தானே ரெண்டாவதுல இருக்காரு சொன்னீங்க, இப்போ நீங்களும் இல்லை அதிமுகவில் தவெக டேரெக்டாக இப்போ தான் கட்சி ஆரம்பித்தாங்க, டேரெக்டாக திமுக கூட தான் மோதுவேன். ஏன்னா விஜய் அவர்கள் நான் வந்து சினிமாவிலே கதாநாயகனாக தான் இருந்திருக்கேன், அரசியலுக்கு வந்தாலும் நேரடியாக முதல்வரை தான் அவன். இந்த காதல் படத்தில் கேட்பாங்க பாரு, ஏங்க இந்த அண்ணன் தம்பி கேரக்டர் இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா, ஒன்லி ஹீரோவா? ஆமாம், ஒன்லி ஹீரோ தான். அந்த மாதிரி நான் அரசியலுக்கு வந்தால் டைரக்டாக முதல்வர் தான், வேற எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசினார் இல்லையா? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, ஏங்க நான் எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன், பஞ்சால செஞ்ச சாட்டையில் அடிச்சுக்கிறேன், செருப்பு போட மாட்டேன்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் திமுக அதோட அண்ணா அறிவாலயத்தோடைய செங்கலை வந்து ஒன்று ஒன்றா பிடுங்குவேன் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபமாக பிஸ்கெட் கொடுத்து மும்மொழிக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கி அது 26 லட்சம் தாண்டுற அளவுக்கு எவ்வளோ பட்ஜெட் போட்டு நான் வேலை செஞ்சுருக்கேன், எத்தனை காசு செலவு, எத்தனை நிதி செலவு பண்ணியிருக்கேன் பிஸ்கெட்டுக்கே. ஸோ இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் விஜய் அவர்கள் ஒரு சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்டில் முடிச்சு விட்டுறாரு. அதனால அது ஒரு தலைவலியாக அண்ணாமலை அவர்களுக்கு இருக்குது. பத்தாவது இப்படி EPS அவர்கள் ட்விஸ்டட் அடிப்பார் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்களே எதிர்பார்க்கல. ஸோ அமித்ஷா அவர்களும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்களும் சரி, இவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, அமித்ஷா அவர்களை போய் பார்த்தாலும் சரி, நிர்மலா மேடமை போய் பார்த்தாலும் சரி, அவங்களோட ஒரே நோக்கம் இந்த சிதறி கிடக்கிற எல்லா கூட்டணியும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்றது தான். அதனால தான் அவங்க வந்து செங்கோட்டையன் அவர்களை பிடிச்சாங்க. செங்கோட்டையன் அவர்களும் கரெக்டாக தான் கொண்டு போனார். அவர் என்னதான் வந்து எனக்கு வந்து மோதல் இல்லை, நான் தொண்டனாக தான் இருக்க விரும்புகிறேன், என்கிட்ட நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க ஆவுன்னு பேசினாலும் அவர் செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஏன்னா சபாநாயகரை போய் பார்க்கறதா இருந்தாலும் சரி, எடப்பாடி அவர்களோட ஃபேஸ் டு ஃபேஸே பார்க்காம இருக்கிறதும் சரி, இப்போ சமீபமாக இப்போ டெல்லிக்கு போயிருக்காரு அடுத்த கட்டமாக. அதுவும் அவருடைய கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கே தெரியாமல் ரகசிய பயணமாக போயிருக்காரு. செங்கோட்டையன் அவர்களுக்கு என்னன்னா, ஒரு படத்துல நம்ம ஒரு காமெடி பார்த்துருப்போம். அவ வந்து இந்த வீட்டு மருமக தான், அவ என்ன சொல்றது, இந்த வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு, நான் வந்து இந்த வீட்டோட மாமியார், நான் சொல்றேன் சாப்பாடு இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி தான் செங்கோட்டையன் அவர்கள். அவர் என்ன கார் மாத்தி கார் போறது, நான் அவரோட ஒரு மூத்த தலைவர் அதிமுகல, அவரே கொண்டு வந்திருந்தான் தான். அவர் கார் லெவலில் ரகசிய பயணம் போனால் நான் ஏரோப்ளேன் லெவலில் ரகசிய பயணம் போவேன் அப்படின்ட்டு மதுரையிலேருந்து டெல்லிக்கு ஏர்போர்ட்லேருந்து டெல்லிக்கு போய் மீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக கோயம்புத்தூர். பத்தியா நீ தான் ரகசிய பயணம் போவீங்களா, நானும் ரகசிய பயணம் போவேன் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் அவர்களும் போயிருக்காரு. போயிட்டு வந்து இன்னும் பெருசாக எந்த கருத்தையும் அவர் தெரிவிக்கல. ஸோ கட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு கட்சி தொண்டர்களுக்கே புரியல. அந்த அளவுக்கு குழப்பம் வந்து அதிமுகக்குள்ள போயிட்டு இருக்கு. என்னதான் ஆச்சு அதிமுகக்கு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் வச்சு நம்ம உறுதியா வந்து எடப்பாடி அவர்கள் பிஜேபி கூட தான் கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு எப்படி ஸ்ட்ராங்கா சொல்ல முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அமித்ஷா அவர்களே விட்டு போடுறாரு, அவரே சொல்றாரு இந்த மாதிரி கூட்டணி வெகு விரைவில் நீங்க எதிர்பார்க்கலாம் ஒரு இன்ப செய்தி அப்படின்ற மாதிரி தான் பேசுறாரு. ஆனா ஏன் எடப்பாடி அவர்கள் வந்து ஓப்பனா ஆமா இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் இன்னுமே வந்து விஜய் அவர்கள் மீது ஒரு சின்ன நம்பிக்கை வச்சிருக்காரு. என்னதான் விஜய் அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குனாலும் அவர் வைக்கிற ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நான் தான் சிஎம் கேண்டிடேட்டாக இருப்பேன் அப்படின்றது தான். ஸோ அங்கே வந்து ஒரு டீலிங் வந்து எடப்பாடி அவர்கள் என்ன போட்டிருக்காங்க, நான் சிஎம்மாக இருக்கேன், நீங்கள் டிப்டி சிஎம்மாக இருங்க, தெலுங்கு ஆந்திரா ஸ்டைலில் நம்ம பண்ணிக்கலாம், தொகுதி பங்கீடும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்கே வச்சுருக்காங்க. அதனால அவர் கடைசி நிமிஷத்துலயாவது விஜய் அவர்கள் வந்து மாறி மனசு மாறி வந்துட மாட்டாரா? அப்படி மனசு மாறி வந்தால் அது அதிமுகவுக்கு பெரிய சாதகமாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் இவர் யாரையும் கண்டுக்க வேண்டியதில்லை. அதாவது சசிகலா மேடம் தொல்லை இல்லை, டிடிவி அவர்கள் தொல்லை இல்லை, ஏற்கனவே பிஜேபி கூட கூட்டணி வச்சு அதிமுக ஒன்றும் இல்லாமல் போச்சு பார்த்தீங்களா. ஸோ அதை திருப்பியும் அந்த தப்பை செய்ய வேண்டிய அவசியம் வந்து எடப்பாடி அவர்களுக்கு விஜயோட கூட்டணி வச்சா இந்த நிலைமை வராது. அதனால அவர் முழுக்க முழுக்க கடைசி நிமிஷத்துல கூட விஜய் அவர்கள் கூட்டணி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் அவர் இன்ன வரையும் அமித்ஷா அவர்களே ட்விட்டு போட்டாலும் அதை பத்தி ஓப்பனா ஆமா நாங்க வந்து கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லாம, காலம் இருக்கு பார்க்கலாம், மாதங்கள் இருக்கு, வருஷங்கள் இருக்கு, கிட்ட நெருங்கும்போது சொல்றேன், அடுத்த மாசம் சொல்றேன், அடுத்த வாரம் சொல்றேன், தள்ளி போடுறாரு, எது கேட்டேன்னு தெரியாது, அவங்கள போய் கேளுங்க அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்காரு. ஆனா தவெகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சா அது அதிமுகவுக்கு தான் நல்லதே தவிர்த்து தவெகவுக்கு அது பலம் கிடையாது. ஏன்னா அவர் என்ன சொன்னாரு, ஒரு மாற்று அரசியல் தான் நாங்கள் பண்ண வரோம், நாங்கள் வந்து ஒரு ஊழலற்ற ஆட்சியை தான் நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எல்லாருக்கும் என்ன டவுட் வருதுன்னா, ஊழலற்ற ஆட்சின்றீங்க, மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்றீங்க, ரைட்டு. ஆனா நீங்க அதிமுகவை எந்த மேடையிலுமே விமர்சனம் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஊழலுக்கு பேர் போன கட்சி அவங்க கட்சி தானே, அவங்க தலைமையே வந்து இப்படி ஒரு பேரை வாங்கியிருக்கே. அவங்க எல்லாருக்குமே தெரியுமே, ஜெயலலிதா அம்மையார் வந்து சொத்து குவிப்பு வழக்குல A1 இதுவாக இருந்தாங்களே, அப்படிப்பட்ட கட்சியோட போய் விஜய் வந்து கூட்டணி வச்சாருன்னா அவர் எப்படி தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்ற ஒரு நெருக்கடி வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கிறதுனால அவரும் யோசிக்கிறாரு அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னைக்கு ஓப்பனாக சொல்லிட்டாரு, திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படின்னு சொன்னதுனால தான் அதிமுகல எடப்பாடி அவர்கள் சரி இந்த பக்கமும் ஒரு பாலை போட்டு வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் அமித்ஷா அவர்களை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ நெருக்கடிக்காக ஒரு கூட்டணி, தேவைக்காக ஒரு கூட்டணின்னு ரெண்டு பக்கம் ரெண்டு பால் போட்டு வச்சிருக்காரு. இதுல எது செட் ஆகுதோ அவர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை ஒன்று எடுத்து அவர் அடுத்து 2026 தேர்தலில் அவர் சந்திப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இதில் செங்கோட்டையன் அவர்கள் நிலைமையை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. ஏன்னா பிஜேபி சொல்ற பேச்சை கேட்டு அவர் வந்து அது இதையும் பண்ணாரு, போர்க்கொடி தூக்கி பார்த்தாரு, சபாநாயகரை போய் பார்த்தாரு, இன்னைக்கு டெல்லியில போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் பேசி சந்திச்சு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு எடுபடும், எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும், செங்கோட்டையன் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து ஃபேவராக போய் முடியும் அப்படின்னு தெரியல. பொறுத்திருந்துன்னா நம்ம பார்க்கணும்.